He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
நாம் ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படின்னு சொல்லிட்டு உறக்க கத்தணும் போல இருக்குது. அந்த அளவுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாம்பியன்ஸ் டிராஃபி ஃபைனலில் நியூசிலாந்தை வீழ்த்தி இந்தியா மகுடத்தை வென்றிருக்கிறாங்க. இப்போ இதில் இந்தியா ஒரு உலக சாதனையும் படைச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி பதிமூணு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூணு சாம்பியன்ஸ் டிராஃபியை கைப்பற்றி ஒரு உலக சாதனையை படைச்சிருக்காங்க. ஏற்கனவே ஆஸ்திரேலியா ரெண்டு முறை சாம்பியன்ஸ் டிராஃபியை கைப்பற்றினதான் சாதனையாக இருந்தது. இப்போ மூணு முறை கைப்பற்றி இந்தியா அந்த சாதனையை படைச்சிருக்கிறாங்க. டாஸ் வின் பண்ணி நியூசிலாந்து வந்து பேட்டிங்கை எடுக்கிறாங்க. பேட்டிங்கில் ரச்சின் ரவீந்திரா அதகலப்படுத்துகிறாங்க மனுஷன். சமி ஓவரு, நம்ம ஹர்திக் பாண்டியா ஓவர்லாம் அடித்து ஓட விட்டான். ஏழு ஓவருக்கு அறுபத்தஞ்சு ரன்னு விக்கெட் இழப்பின்றி. இதுக்கு இடையில ரச்சின் ரவீந்திராவுக்கு மூணு லைஃப் வேற. யார் சமி வந்து காட்டன் போர்டில் ஒரு ஈஸியான கேட்சை விடுவாப்புல ஒன்று. ரெண்டாவது லாங் ஆனில் ஸ்ரேயஸ் ஐயர் வந்து ஒரு ஈஸியான கேட்சை ரச்சின் ரவீந்திராவுக்கு விடுவாப்புல ரெண்டு. மூணாவது கீப்பர் கேட்ச் ஒன்று ஆகி அம்பேர் அவுட்டு கொடுத்துருவான் ரச்சின் ரவீந்திராவுக்கு. அப்பாடா ஒளிஞ்சாண்டா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இம்மீடியட்டாக தேர்ட் அம்பையர் போ போயிடுவாப்புல ரச்சின் ரவீந்திரா. தேர்ட் அம்பையர்கிட்ட போய் நாட் அவுட்னு வந்துடும். கொஞ்ச நேரம் நிம்மதி பெருமிச்சு விடும்போது உடனே அது இல்லைன்ட்டாங்க, அவுட் இல்லைன்ட்டாங்க. ஒருத்தனுக்கு ஒரு லைஃப் கிடைச்சாலே பெரிய இன்னிங்ஸ் ஆடுவான். இவனுக்கு மூணு லைஃப் கிடச்சி போச்சு. அதுவும் வந்து இவன் எந்த மாதிரி பேட்ஸ்மேன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். போச்சே அப்படின்னு நினச்சிட்டு எல்லாம் இந்தியா ரசிகர்கள்லாம் தலையில் கையை வச்சுட்டு உட்காந்துட்டாங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம வருண் சக்கரவர்த்தியை கொண்டு வர்றாங்க. வருண் சக்கரவர்த்தி அந்த வந்து டேர்னிங் விக்கெட்டை எடுத்து கொடுக்காப்புல. யாரை will young விக்கெட்டை எடுத்து கொடுக்காப்புல. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு விக்கெட். அதுக்கு பிறகு வில்லியம்சன் இறங்குறாப்புல. வில்லியம்சனும் நம்ம ரச்சின் ரவீந்திராவும் பார்ட்னர்ஷிப் போடுறாங்க. ரெண்டு பேரும் எப்படிப்பட்ட ஆள்னு தெரியும். கொஞ்சம் இடம் கிடைச்சா போதும், அப்படியே டோட்டலாக நின்று அஸ்திவாரம் போட்டுருவாங்க. இப்போ தாங்க ஒரு தரமான சம்பவம் நடக்குது. நம்மால் யாருன்னா குல்தீப் யாதவ் பந்தை எடுத்துகிட்டு வர்றாப்புல. என்னை கேட்டால் இந்த மேட்ச்லேயே ரொம்ப வந்து ஒரு சிறப்பான செய்கை எதுன்னு சொல்லி கேட்டால் அந்த குல்தீப் யாதவ் எடுத்த ரெண்டு விக்கெட் தாங்க. மனுஷன் போடுவான் பாருங்க, வந்த ஃபஸ்ட்டு பால்லையே ரச்சின் ரவீந்திராவுக்கு ஒரு ஹூக்லியை தட்டி விடுவான் மனுஷன். பாலை அட்டனே பண்ண முடியாத மிடில் ஸ்டிக்கு தெரிச்சு போகும். அதுக்கு அடுத்து ஒரு ஓவர் கழிச்சு வில்லியம்சனுக்கு வில்லியம்சனுக்கு வந்து ஒரு டேர்னிங் பாலை போடுவான். அதை ஆடி ஈஸியான காட்டன் போல்டு குல்தீப் யாதவே கேட்ச எடுப்பாப்புல. இந்த ரெண்டு விக்கெட்டு ஆட்டத்தில் மிக சிறப்பான செய்திங்க. என்னைய கேட்டால் என்னைய கேட்டால் ஆட்டத்திலேயே வந்து திருப்பு முனையும் நியூசிலாந்து பெரிய ஸ்கோருக்கு போக முடியாததுக்கு ஆகிறதுக்கு காரணமும் இந்த ரச்சின் ரவீந்திரா வில்லியம்சன் விக்கெட்டு தான். இதை வந்து தரமாக செஞ்சது குல்தீப் யாதவ் தான்.
அதன் பிறகு இறங்கின டேரல் மிச்சல் வந்து ஒரு ஆம வேகம் ஆட்டம் ஆடுவாப்புல. நூற்றி சொச்ச பால்களை சந்திச்சு எழுபத்தி மூணு ரன்கள் அடிப்பாப்புல. இந்தியாவுடைய பவுலர்கள் வந்து டோட்டலாக கண்ட்ரோல் எடுத்துருவாங்க. அவ்வளவு டாமினேட் பண்ணி நியூசிலாந்து பேட்ஸ்மேன்களுக்கு நெருக்கடி கொடுத்து ரன்னே அடிக்க முடியாதபடிக்கு பண்ணிடுவாங்க. நியூசிலாந்து ஒரு கட்டத்தில் நூற்றி தொண்ணூறு இல்லை இரநூறு ரன்கள் தான் அடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நிலை தான் இருந்தது. ஆனால் கடைசியில் இறங்கின பிரேஸ்வெல், மைக்கேல் பிரேஸ்வெல் வந்து ஒரு நேர்த்தியான ஆட்டம் ஆடி ஐம்பத்தி மூணு ரன்கள் அடிப்பாப்புல. நியூசிலாந்து இரநூத்தி ஐம்பத்தோரு ரன்கள் எடுப்பாங்க. கடைசியாக இறங்கின பிலிப்ஸ் வந்து முப்பத்தி நாலு ரன்களை அடிச்சிருப்பாப்புல. இப்போ இருநூத்தி ஐம்பத்தோரு ரன்கள் அப்படிங்கிறது இந்த ஸ்லோ பிச்சஸில் நல்ல ஸ்கோர் தான். அதுவும் இல்லாமல் நியூசிலாந்தில் ஃபீல்டிங்கில் நியூசிலாந்தோட ஃபீல்டிங்கில் ஒரு பத்து இருபது ரன்களை நம்ம கூட்டிக்கிற வேண்டியதான். அப்படி பார்த்தா இந்தியாவுக்கு இலக்கு வந்து டூ செவன்ட்டி ப்ளஸ் இந்த பிச்சில் கொஞ்சம் கடினமாகவே இருக்கும்னு இந்திய ரசிகர்கள்லாம் நினச்சாங்க. இந்திய தரப்புலேருந்து பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி, ரவீந்திர ஜடேஜா செம்மையாக போட்டு ஆளுக்கு ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாங்க. இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரன்களை அடித்தா வெற்றி பெறலாம் அப்படிங்கிற கணக்கோட இந்தியா இறங்குனாங்க. இந்தியாவுக்கு ஆரம்பம் அமர்க்களமாக இருந்தது. ரோஹித் சர்மா வழக்கம் போல அதிரடியில் பின்னிட்ட மனுஷன் சிக்ஸும் ஃபோருமா பறக்க விட்டாப்புல. நூற்றி அஞ்சு ரன்னுக்கு எந்த விக்கெட்டுமே போகலை. சரி, ரொம்ப ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க, மேட்ச் வந்து ஒன் சைடு மேட்சாக போயிடுச்சு அப்படின்னு ரொம்பவே சுவாரஸ்யம் இல்லாமல் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே தான் ஒரு ட்விஸ்ட் நடக்குது. காரணம், அந்த ட்விஸ்ட்டுக்கு காரணம் பிலிப்ஸ். மனுஷன் பறவை, பறக்கும் பறவை அப்படின்னே சொல்லலாம். போன மேட்ச்சில் விராட் கோலிக்கு எப்படி ஒரு கேட்சை பிடிச்சாப்புலையோ அதை விட பத்து மடங்கு ஒரு செம்மையான ஒரு கேட்சை மனுஷன் பிடிச்சான். யாருக்குன்னு பார்த்தா சுப்மான் கில்லுக்கு. மிட் ஆஃப்ல அப்படி தூக்கி அடிப்பாப்புல. நான் அந்த கேட்செல்லாம் எவனாலையும் நினைச்சே பார்க்க முடியாது. அதை போய் அவ்வளவு மனுஷன் பறந்து போய் பிடிப்பான் பாருங்க. நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி ஒரு கேட்ச் வந்து ஆட்டத்தோடைய போக்கையே தன்மையவே மாற்றிடும். அதே மாதிரி தான் பிலிப்ஸ் கேட்ச், பிலிப்ஸ் வந்து சுப்மான் கில்லுக்கு பிடிச்ச கேட்ச் வந்து ஆட்டத்தோட தன்மையவே மாற்றிருச்சு. நூற்றி அஞ்சுக்கு மொதல் விக்கெட் விழுகுது. சரி, இவர் போனால் என்ன, தலைவன் விராட் கோலி இருக்கான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது விராட் கோலி ஒரு ரன்லேயே பிரேஸ்வலோடைய பால்ல எல்பிடபிள்யூ ஆகி அதிர்ச்சி அடிச்சிட்டாப்புல. சரி, வந்து விராட் கோலி போனால் என்ன, நம்ம தலைவர் ரோஹித் சர்மா கேப்டன் நிற்காப்புல, அது வரைக்கும் ஒன்றும் கவலை இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு ரச்சின் ரவீந்திரா பால்ல இறங்கி சிக்ஸ் அடிக்கணும்னு ஆசைப்பட்டு ஸ்டெம்பிட் ஆகி போகிறாப்புல. அவ்வளோதான், ஸ்டேடியம் ஃபுல்லாகவே அப்படியே ஆஃப் ஆயிட்டாங்க. நூற்றி அஞ்சுக்கு நோ லாஸ்ன்னு இருந்தது. நூற்றி இருபத்தி ரெண்டு ரன்னுக்கு மூணு முக்கியமான விக்கெட் போயிருச்சு. அப்படியும் வந்து கேம் வந்து நியூசிலாந்து பக்கம் மாறிடுச்சு. இதுக்கு காரணம் பிலிப்ஸ் பிடிச்ச அந்த கேட்ச் தான். கேட்ச் வந்து போட்டியோடைய மேட்சோட ரிசல்ட்டையே மாற்றிரும், மேட்சோட தன்மையவே மாற்றிடும். அதை செஞ்சு காட்டினது வந்து பிலிப்ஸ். ஆனாலும் ஒவ்வொரு முறையும் இந்தியாவுக்கு எப்போல்லாம் ஆபத்து ஏற்படுதோ, இந்தியாவுக்கு எப்போல்லாம் ஒரு நெருக்கடி உண்டாகுதோ அப்போல்லாம் நான் இருக்கேன் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் அதை செஞ்சு காட்டுற நம்ம ஸ்ரேயஸ் ஐயர் வந்து இந்த முறையும் ஒரு செமையான ஒரு நாக்கு ஒன்று ஆடுனாப்புல. ஸ்ரேயஸ் ஐயரும் அக்சர் பட்டேலும் ஒரு பார்ட்னர்ஷிப் போடுறாங்க. நூற்றி இருபத்தி ரெண்டுக்கு மூணுன்னு இருந்து அங்கிருந்து ஒரு அறுபது ப்ளஸ் பார்ட்னர்ஷிப் போடுறாங்க. நூற்றி எண்பத்தி மூணு ரன்னுக்கு மூணு விக்கெட் அப்படிங்கிற ஒரு வலுவான நிலைக்கு வந்துடுது. ஆனால் நியூசிலாந்துடைய பவுலர்களையும் நம்ம சும்மா சொல்லக்கூடாது. ஸ்பின்னர்கள் வந்து அவ்வளவு நெருக்கடி கொடுத்து கேமை ஃபுல்லாக வந்து டென்ஷனாகவே கொண்டு போனாங்க. அதுலேயும் பிரேஸ்வெல்லோடைய பவுலிங்லாம் வேற லெவலில் இருந்தது. பேட்டிங்லேயும் கலக்கிறான் மனுஷன், பவுலிங்லேயும் கலக்கிறான். அதே மாதிரி சாண்ட்னர், அதே மாதிரி ரச்சின் ரவீந்திரா அவங்களும் ஸ்பின்னை போட்டு அப்படியே கண்ட்ரோல்லையே கொண்டு வந்திருந்தாங்க. நூற்றி எண்பத்தி மூணுக்கு மூணுன்னு இருக்கும்போது சரி இந்தியா ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிற கண்டிஷனில் அங்கே ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, ஸ்ரேயஸ் ஐயரை வந்து நம்ம சாண்ட்னர் வந்து சூப்பரான பால் போட்டு தூக்கி விட்றாப்புல. ஆக்சுவலாக ஸ்ரேயஸ் ஐயருக்கு ஒரு லைஃப் கிடைக்கிது. என்னன்னா நாற்பத்தி நாலு ரன் இருக்கும்போது ஸ்ட்ரைட்டில் சிக்ஸ் அடிக்கணும்னு ஆசைப்பட்டு ஈஸியான கேட்சா ஜாமிசன் பவுலர் ஜாமிசன் கையிலேயே போய் விழுகுது. ஆனால் அந்த கேட்சை கையில் வாங்கி மிஸ் பண்ணிடுவான் மனுஷன். அப்படி ஒரு லைஃப் கிடைக்கிது. ரசிகர்லாம் கேட்சை விட்டவுடனே அப்படியே ஆரவாரம் பண்ணாங்க. ஆனாலும் ஸ்ரேயஸ் ஐயர் அதை பயன்படுத்திக்கல. அடுத்த ஒரு நாலு ரன்கள்லேயே சாண்ட்னர் பால்ல அவுட் ஆகுறாப்புல. அடுத்த ஒரு ரெண்டு மூணு ஓவர்லேயே அக்சர் பட்டேலும் அவுட் ஆயிடுறாப்புல. நூற்றி எண்பத்தி மூணு மூணுன்னு இருந்தது, நூற்றி தொண்ணூற்றி ஆறுக்கு அஞ்சாயிருச்சு. மறுபடியும் ஒரு ப்ரெஷர் வந்துருச்சு. அந்த அளவுக்கு வந்து நியூசிலாந்து பவுலர் நெருக்கடி அப்படி செம்மையாக கொடுத்தாங்க. ஆனால் கேஎல் ராகுல் நம்ம ஹர்திக் பாண்டியா ரெண்டு பேரும் இணைகிறாங்க. கேஎல் ராகுலுடைய நேர்த்தியான ஆட்டம் செமிஃபைனலில் எப்படி வந்து ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக கடைசியில் செம்மையாக ஆடி கடைசியில் நின்று ஜெயிக்க வச்சாப்லையோ அதே மாதிரி நியூசிலாந்துக்கு எதிரையும் ஸ்லோ ஆட்டம்லாம் கிடையாது. மனுஷன் இறங்கி மூணாவது நாலாவது பாலே சிக்ஸ் அடிக்கிறான் அப்படின்னா எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருப்பாங்க பாருங்க. முப்பத்தி மூணு பாலுக்கு முப்பத்தி நாலு ரன்கள் அடித்து இந்தியாவை அப்படி வெற்றிக்கு எடுத்து செல்றாப்புல. பதினெட்டு ரன்கள் அடித்ததோட ஹர்திக் பாண்டியா அவுட் ஆக, ஆனால் கடைசியில் ப்ரெஷர்லாம் குறைஞ்சிருது. கடைசி மூணு ஓவருக்கு பன்னிரெண்டு ரன்கள் அடிக்கணும் அப்படிங்கிற கண்டிஷனில் ஹர்திக் பாண்டியா அவுட் ஆகி போக நம்ம ரவீந்திர ஜடேஜா இறங்கி கடைசியில் நாற்பத்தி ஒன்பதாவது ஓவர் கடைசி பாலில் பவுண்ட்ரி அடித்து இந்தியா வெற்றி கொடியை பறக்க விடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாம்பியன்ஸ் டிராஃபி மகுடத்தை தலையில் ஏந்துறாங்க. இந்த செலிப்ரேஷன்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு போகும். இதை கொண்டாடிட்டு தான் இருப்பாங்க இந்திய ரசிகர்கள். அந்த அளவுக்கு மறக்கக்கூடிய போட்டி இல்லை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.